மதுரை மாவட்டம் முன்னெடுத்துள்ள மாநில அளவிலான
ஆசிரியர் தோழர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம்.
Yes sir, yes. அவசர அவசரமாக போட்டு வந்துட்டேங்க சார்.
உங்களுடைய திறமையில இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இது வெற்றியோ தோல்வியோ நம்மளுக்கு அடுத்தபடியாக தான் நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க இங்கே கலந்து கொள்வதற்கு. எங்களுடைய மதுரை மாவட்டத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்களது முன்னோடி, எங்களது அண்ணன்.
அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Namakkal versus Cuddalore 8 over match. Morning பேட்ஸ்மேனா எங்கள் Shanmugam and Manickam.
Namakkal அணியிலிருந்து ஒருவர் Score.
First over first one திருகல் பந்து தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் மாணிக்கம் ஆன் ஸ்ட்ரைக். பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அகைன் நல்ல ஸ்டாப். பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 சிங்கிள். தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்கு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் அவரை தாண்டி தான் பார்த்தா எஸ் தாண்டி போயிருக்கு. இன்னொரு ஃபீல்டர் குயிக்கராக போயிருக்காருங்க. ரஞ்சித் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 ஓடிடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் வாங்கியிருக்கு. எக்ஸலண்ட் எஃபர்ட்டுங்க. சூப்பரான எஃபர்ட். keeper direct கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
What effort, what wonderful effort.
So சரியான எஃபர்ட்டுங்க.
வாழ்த்துக்கள்.
100% இங்கே கேமில் எஃபர்ட் போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ட்ரை. டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஆமாம், அது செகண்ட் ஓவர் பட இசை ராஜா. ஃபர்ஸ்ட் பால் இங்கே பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு. பேட்டிங் டீமில் இருந்து ஒரு இசையை கொடுப்பாங்க.
4 4, சிறப்பான ஒரு 4.
சூப்பர் அப்படிங்கிறத தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. சண்முகம் பேட்டில் இருந்து வர்ற பவுண்ட்ரி.
கேலரிக்கே வந்துருச்சு.
செகண்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தெளிவான இடத்துல டாட் பால். தேர்ட் ஒன் விலைக்கு போய் அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டரே இல்லை.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இது கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும். Unstoppable boundary. Next one defence point set தெளிவாக கேப்பில் தட்டி விட்டு ஒன்று ஓட்டாங்க குயிக்கராக. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் லேட் கட்டு போயிருக்காரு. பவுண்ட்ரி போகுதா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரி போகலை, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க நாமக்கல்.
2 ஓவர்
ஓவருக்கு 17. தேர்ட் ஓவர் படம் இங்கே சோழன். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அங்கே ஃபீல்டர் கையில் போகுதா தாண்டுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க, பின்னாடி போக விடாமல். ஒரு ரன். போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்கு. நல்ல comeback. Dot ball. Next one அங்கே பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். ஒரு run. Next one again defence mind set dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டரை தாண்டி போதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி விட்டுருக்காரு. 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக இருக்காங்க 2 பேட்ஸ்மேனுமே. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் battle நிற்க இருந்துச்சு. டேரக்ட் ஹிட்டா, இதுக்கு முன்னாடி டேரக்ட் ஹிட் அடிச்சிருந்தார். இந்த மாதிரி டேரக்ட் ஹிட் இருந்தால் மேபி க்ளோஸ் காலாக இருந்திருக்கலாம். ஒரு ரன்னோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
தற்போது வீசப்பட்ட பந்திற்கு
3 ஓவருக்கு 23. ஃபோர்த் ஓவர் பட வெற்றி. ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெற்றி. செகண்ட் ஒன் அங்கே பின்னாடி அந்த ஃபீல்டர் அவரை தாண்டுதான்னு பார்த்தா தாண்டவே விட மாட்டாருங்க. எல்லா பாலும் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்றாரு. ஒரு ரன், நல்ல ஃபீலிங். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். பிகைன் த ஸ்டம்பில் ஆடுற இன்டென்ஷனில் இருந்தார். லோ கெப்டாக வந்த காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெற்றி. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கனுங்க.
what a catch, what a wonderful catch.
height போன எல்லா கேட்சுமே இவர் தெளிவாக கேட்சை பிடிச்சிடுறாரு.
சிறப்பான ஒரு கேட்சுங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஃபோர் ஸ்ட்ரைக்கில் பிரகாஷ். பெரிய ஷாட்டு தாங்க போவார். அவரோட மைண்ட் செட்டு இன்டென்ஷன் ஃபுல்லாகவே அதுதான் இருக்கும். 2 ரெஸ்ட் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். S, 2 run. Next one low full toss straight to straight போயிருக்கு. அங்கே மிஸ்பீல் பண்ணியிருந்தாலும் பின்னாடி இந்த வரப்புல தேக்கி இந்த பக்கம் வந்துருச்சு. உள்ளே போயிட்டாருங்க. சரியான எஃபர்ட்டுங்க, டெடிகேஷன் லெவல். அங்கே பிரகாஷ் விழுந்து கிரீஸ் ஆகிருக்காரு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
ஒரு ரன். 4 ஓவருக்கு 28. ஃபிஃப்த் ஓவர் பட Sathish. First one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சான்ஸ் பார்
பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவு சற்று நேரத்தில் சிறப்பான ஒரு தடுப்பு பணிங்க.
செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜம் பண்ணி பாலை உள்ளே தள்ளி விட்டுருக்காரு. 2 ரன் ஓடி இருந்தாங்க. போன பால் அதை அம்பையர் ஃபைனலாக 6 கிடையாது 2 அப்படிங்கிற டிசிஷன் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக 6 செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு 4 4 4.
Yes, boundary. Next one step out பண்ணி போனார். சூப்பரான இடங்க, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான
ஃபோர்த் ஒன் அங்கே ஃபீல்டர் விழுந்து ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. அவரை தாண்டி போயிருக்கு. 4 ரன். போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பெரிய ஷாட்டுக்கு போனார். தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் பின்னாடியே போக தாண்டி போயிடுச்சுங்க.
ஆஹா சிறு தடுமாற்றம், அதனை பயன்படுத்தி 2 மின்னல் வேக 2ங்க.
2 கால் பண்ணி ஓடிடுறாங்களா? அங்கே பிரகாஷ் சரியான பாஸ்டாக போயிருக்காரு. இங்கே எடுத்து பார்த்துருக்காங்க. இங்கே பேக்கப் ஃபீல்டரும் தவறு பண்ணிட்டாங்க.
ஓவர் த்ரோ என்ற முறையில் 4.
லக்கிலி 2 + 4 மொத்தமாக 6 ரன் ஆட் ஆயிருக்கு இந்த பாலில்.
5 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க நாமக்கல்.
நாமக்கல் அணியினர்
6 over first one. தவறாக போடப்பட்ட பந்து, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே தெளிவாக ஃபீல்டரை நிற்க வச்சு போட்டாங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாங்க. அவங்களாம் தாண்டி போயிருக்கு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார், நல்ல டேக்கா, நீங்கள் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிலம்பு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் நெத்தி அடி என்கிற மாதிரி ஃபாஸ்ட் பாலே ஒரு 6 சாம் பேட்டில் இருந்து, சாரி சிலம்பு பேட்டில் இருந்து.
6. பேட்ல பட்டோனே தெரிஞ்சுங்க 6ன்னு.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஏஜில் அடுத்த விக்கெட்டை எடுத்திருக்காங்க.
Bolt, good comeback.
6 ஓவருக்கு 58. இந்த மேட்சுக்கான 7th over போட எங்கள் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே போனால் பவுண்ட்ரின்னு சொல்லும் போது அகைன் நல்ல ஸ்டாப்பிங்க ஃபீல்டர் ஒரு ரன். நியூ பேட்ஸ்மேன் வந்தால் சரவணன், அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. இவர் தாண்ட விட மாட்டாருங்க, பின்னாடி போனாரே ஒரு ரன். போன பால் பைஸில் ஒரு single. Next one well left போனார், டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமை.
Next one full toss ball, no ball கொடுத்துருக்காங்க. அம்பேர் அங்கே ஃபீல்டை விரட்டி போய் 2 ரன் ஓட்டாங்க. பாலோட next one again full toss. போன பால் ஃப்ரீ ஹிட் சொல்லியிருக்காங்க. இந்த பால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
மீண்டும் ஒரு ஃப்ரீ ஹிட்,
அகைன் ஃப்ரீ ஹிட் சொல்லியிருக்காங்க. ரெண்டாக பிடிச்சி அடிக்கலை, யார் உள்ளே வந்திருக்காங்கன்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் மாணிக்கம் அவரை விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
நோ பால்.
7 ஓவருக்கு 68.
நாமக்கல் அணியினர்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் slower எடுத்து அடிச்சிருக்காரு.
ஆஹா, பொறுத்திருந்து பார்ப்போம் முடிவு சற்று நேரத்தில்.
சான்ஸ் பா ஃபீல்டர் பின்னாடி தாங்க அப்படியே போய்க்கிருந்தாங்க, தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரி 6ஆ செக் பண்ணி கொடுப்பாங்க.
பார்வையாளர்கள் 4 4
6 கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், தாண்டி தான் போயிருக்கா.
தாண்டியா?
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு நிதானமாக போயிருக்காரு. நல்ல டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் கேட்ச்.
ஆக்சுவலாக லாஸ்ட் பாலில் போன பால் நோ பால், அதன் காரணமாக ஃப்ரீ ஹிட் கொடுத்துருக்காங்க.
கடைசி பால் டாட்.
கேட்ச் பிடிச்சது விக்கெட் கன்சிடர் ஆகலை.
கடைசி பால் ஒரு ரன். ஓகே,
பாலோட செகண்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
லெஃப்ட் திசையில் மீண்டும் ஒரு 4.
இதுவும் தேக்கலைன்னா பவுண்ட்ரி போயிடும். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சிறப்பான ஒரு 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இது பவுண்டரியானு பார்த்தா நான் பந்தை விட இவங்கள தாங்க காட்டுவேன். ஏன்னா இங்கே செலப்ரேஷன் சீனியர் ரெண்டு பேருமே டீச்சர்ஸ் தான். ஆனால் செலப்ரேட் எல்லா பாலுக்குமே இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா, மீண்டும் ஒரு
சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு பவுண்ட்ரி, நாலாவது பவுண்ட்ரி, 4 இன் ரோ அப்படின்னே சொல்லலாம் இங்கே சரவணா பேட்டில் இருந்து.
பார்வையாளர்கள். 4 4.
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. இந்த ஓவரில் வர ஃபஸ்ட் டாட் பால். சொல்ல லாஸ்ட் ஒன் மோர் பால். அங்கே பவுலர் சேஞ்ச் போன பாலில் அந்த பவுலருக்கு கால் பிடிச்சிக்கிச்சுன்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால். 3 ஸ்டம்பையும் ஓப்பன் காட்டி விட்டாரு.
பக்கத்தினுடைய இறுதி பந்தில்
ரெண்டா ஒன்னான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இந்த எண்டுக்கு அடிச்சிருக்காங்க. 2 ஓடிடுறாங்களா? ஓட்டாங்க 2. இந்த 2 ரன்னோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
2. இதன்
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 86 அடிச்சிருக்காங்க நாமக்கல். 87 டார்கெட் ஃப்ரம் கடலூர்.
நல்ல ஒரு
மணி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கிருஷ்ணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Silambarasan Simbu. First over first one தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபுல்லு ஸ்டாப் பண்ணி போட்டுரும்னு நினைக்கிறேன். ஃபீல்டரும் தெளிவாக பாலுக்கு போயிருக்காரு. மாணிக்கம் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 2 ரன். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அங்கே தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டர் கைக்கு போன கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. வெயில் காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பால் ஒரு தேர்ட் ஒன். மறுபடியும் பேட்ஸ்மேன் வந்தால் சதீஷ் ஆன் ஸ்ட்ரைக். தரையோட தரையாக தான் போகுது. லாங் ஆன் ஃபீல்டர் முன்னாடியே விரட்டி வந்துட்டார். நல்ல ஸ்டாப். ஒரு run. Fourth one support பண்ணி போனார். எக்ஸலண்ட் டெலிவரி. ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் கட்டுக்கு தான் போயிருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
வெல்ல போவது கடலூர் சாட்சா.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 5. Second over first one inside edge ஆகி வந்துச்சு. நல்ல கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டரை தாண்டு தான் பார்த்தா எக்ஸலண்டாக போய் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் தட்டிட்டு வந்திருக்குங்க. விக்கெட் கொடுத்துருக்காரு அம்பேர். நெக்ஸ்ட் பேஸ் பண்ணா ரகு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
அருமையான பந்து, அருமையான ஷாட், 4 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்ட்ரி. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
மாமதுரை நடத்துகின்ற ஆசிரியர்களுக்கான
ரகு அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு boundary. Sorry. Next one again அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. இதில் எந்த சந்தேகமும் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. சூப்பர்வான 6. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரகு.
6 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
நமக்கு நேருக்கு நேர் சூரியனை பளிச்சுன்னு அடிச்சுக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 ஓவருக்கு 17. தேர்ட் ஓவர் பட பிரகாஷ். பேக் டு பேக் 2 match man of the match வாங்கின பிளேயர். பவுலிங்கில் ஏதாவது பண்ணி இந்த மேட்ச் வாங்குறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போகிறேன். போன பால் ஒரு சிங்கிள் உடம்புல பட்டிருக்கு. Dot ball. Next one உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஓடிடுறாங்களான்னு பார்த்தா தெளிவாக கால் பண்ணி ஓடி இருக்காருங்க. நான் ஸ்ட்ரைக்கரில் பைசன் என்ன பேட்ஸ்மேன் தெளிவான கால். 2. Next one step out பண்ணி போய் அடித்தார். இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா ஸ்டாப் போகிறேன். ஓவருக்கு 22. ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிலம்பரசன் அவருக்கான செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பவுலராக கம்ப்ளீட் பண்ணுறாரு. எக்ஸ்ட்ரா கவர் சாரி கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. அங்கே ஒரு ரன் சாரி 2 ரன். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக பால் போகுது. இது பவுண்ட்ரி சான்ஸ் அதிகமாக இருக்குது. போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே கீப்பரை தாண்டி லக்கிலி ஒரு பவுண்ட்ரியானு பார்த்தா எஸ் பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி. இந்த மாதிரி லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே ரகு பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டு போயிருக்காரு. அந்த அளவு டிஸ்டன்ஸ் கிடைக்கல. ஃபீல்டர் முக்கியமான பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். 2 ரன்.
ஆட்டம் ஒரு பரபரப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அகைன் அதே ஃபீல்டருக்கு அதே ஃபீல்டர்கிட்ட கேட்ச் சான்ஸ் இருக்குது. ரொம்ப முன்னாடியே குத்திருக்குங்க, பிடிக்க முடியாது. டேரக்ட் கிட்ட அடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் Cholan. Next one defence point set பவுலரே பாலுக்கு வந்துட்டாரு. Dot ball. 4 ஓவருக்கு 35. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 2 ரன் அடிக்கணும் கடலூர்.
கடலூர் ஷார்க்ஸ் அணியினர் எஞ்சி இருக்கும் 4 ஓவர்களுக்கு 50.
ஃபிஃப்த் ஓவர் பட சுரேஷ் அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அகைன் ரன் அவுட்டுக்கான சான்ஸாக நல்ல த்ரோவாக விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் 2 ரன் அவுட்டில் நல்லா ஆடக்கூடிய 2 பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்த செலிப்ரேஷனில் இருக்காங்க இங்கே நாமக்கல்.
அவுட், ரன் அவுட், மீண்டும் ஒரு ரன் அவுட் அந்த அணியினுடைய.
பாலோட செகண்ட் ஒன் சோழன் ஒன் ஸ்ட்ரைக் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பால் தெரிச்சு போய்க்கிறதுக்கு பின்னாடி மாணிக்கம் பாஸாக போயிட்டாரு. நல்ல ஸ்டாப் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டில் விழுந்த பந்து தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். Dot ball. Fourth one
ரெண்டு டீமும் ஜெயிக்கணும்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. எந்த ஃபீல்டர் கேட்சுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா அகைன் ஒரு wicket.
Super super sir.
இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் இசைராஜா பவுலர் கையில் பட்டு போயிருந்துச்சுங்க. பிடிச்சிருந்தா அனதர் ஒன் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரி போங்க. குயிக்கராக போயிருக்கு.
Super shot sir, super shot.
சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில் பவுண்டரி. 5 ஓவருக்கு 41. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 6 அடிக்கணும்.
எஞ்சி இருக்கும் 3.
ஃபர்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் அங்கே கேட்சா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போயிருக்காரு. சுரேஷ் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். விழுந்துட்டு த்ரோ அடிச்சிருக்காரு. எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க அங்கே. ஒரு ரன். பேக் டு பேக் 2 ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரி போக விடாமல் 2 ரன் ஓட்டாங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு வந்திருக்கு. Dot ball. Next one ஸ்டம்புக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க. 2 காலுக்குள்ளே பூந்து அனதர் ஒன் விக்கெட்டோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஏழாவது ஒரு பட பிரகாஷ். 6 ஓவருக்கு 47. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக நிற்கணும்.
அருமையான ஷாட் சார்.
முன்னாடி ஒரு வரப்பு இருக்கும். நல்ல ஸ்டாப். ஒரு ரன். செகண்ட் ஒன் சுஜிட்டுக்கான try. Super delivery. Dot ball. Third one ஃபுல்லாக மறுகினார். கீப்பருக்கு பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டுருவார் Manickam. Dot ball. Fourth one up to yorker. Excellent delivery. சூப்பர்வான இடத்துல போட்டிருக்காரு இங்கே பிரகாஷ். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவான ஃபீல்ட் செட்டப். சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். அதோட last one more ball step out பண்ணி போனார். அகைன் ஒரு எக்ஸலண்ட் யாக்கர் அப் டு தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட 7வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சதீஷ். கேட்சான்னு பார்த்தா கீப்பர் பாலுக்கு விரட்டி போயிருக்காரு. நல்ல டேக்கன்னு சொல்லும்போது கையை விட்டு போயிருச்சுங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பவுண்டரி போயிடுச்சு. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரியா நல்ல ஸ்டாப்.
அருமையான ஷாட்.
ஒரு ரன். போன பால் டாட் பால் சொல்லிட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு dot ball. Last one more ball. Square லெக்கில் கேட்சா பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்ட்ரி போகலை.
மதுரை மாவட்டம் நடத்தக்கூடிய மாநில அளவிலான ஆசிரியர்களுக்கான கிரிக்கெட் போட்டியில் சிறப்பு விருந்தினர்களாக இங்கே வந்திருக்கக்கூடிய பாளையங்கோட்டை லொயலா பப்ளிகேஷன்ஸினுடைய உரிமையாளர், திருவாளர், நண்பர், சகோதரர் ஜேம்ஸ் பெர்க்மான் சார் அவர்களே.
ஸோ இந்த டீச்சர் அசோசியேஷன் டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க நாமக்கல். ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் நாமக்கல், ரன்னர் கடலூர்.